ஸ்ரீ குருபியோ நமஹ. மூன்றாம் பிறை. இந்த மூன்றாம் பிறையை பற்றி சிறிய விளக்கம் தர முடியுமான்னு ஒரு அன்பர் கேள்வி. இந்த மூன்றாம் பிறையை பற்றி சுருக்கமாக பார்ப்போமே. அமாவாசை அன்னைக்கு கடைசியில் தெரியக்கூட சந்திர கலை இருக்கு இல்லையா, அந்த சந்திரக்கலை சூக்ஷ்மமானது, பல சூக்ஷ்மங்கள் அடங்கியது. தித்திய அன்னைக்கு தெரியக்கூடிய பிறை, அதாவது அமாவாசையிலேருந்து மூன்றாம் நாள், அமாவாசை, பிரதமை, தித்தியை, மூணாவது நாள் இல்லையா, அந்த மூணாவது நாள் தெரியக்கூடிய பிறை இருக்குல்லவா, அந்த பிறையை தரிசனம் பண்ணுவது புண்ணிய பிரதானம், பல நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு நம்ம பெரிவாளார் வழிகாட்டிருக்கா. அதுதான் மூன்றாம் பிறை. இன்னொன்றும் இதில் ஒரு விசேஷம் அடங்கியிருக்கு. ஈசன், நம்ம பரமேஸ்வரன் சிரசில் இருக்கக்கூடிய சந்திரன் நம்மெல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, அந்த சந்திரனும் இந்த மூன்றாம் பிறை சந்திரன் தான். மொத்தத்தில் மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் என்பது பல நன்மைகளை தரக்கூடியது. இன்னொன்று பெரியவாளும் சொல்லியிருக்கா, இந்த சதாபிஷேகம் பண்ணிக்கிறா இல்லையா, ஆயிரம் சந்திர தரிசனம் அப்படிம்பா. அப்படின்னா கிட்டத்தட்ட அவளும் இந்த சந்திர இந்த மூன்றாம் பேர் இருக்கு இல்லையா, அது ஆயிரம் கடந்து வந்திருப்பான்னு அர்த்தம். ஆமாம் நண்பர்களே, மொத்தத்தில் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் பண்ணுவது என்பது நமக்கு காலாங்காலமாக வந்துள்ள ஒரு அனுஷ்டானண்டே சொல்லலாம். பல நன்மைகள் தரக்கூடியது இந்த மூன்றாம் பிறை. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ. நாராயண.